அண்ணே, அந்த விநாயகா டிஃபன் சென்டர் ஐயா நிக்கிறாருங்க. ஐயா என்ன டீ போட்டிருக்கீங்களாங்க ஐயா? ஐயா டீயா போடுறீங்க? இட்லியாங்க ஐயா? ஐயா என்ன போடுறாரு? தோசை. அண்ணா என்னென்ன போடுறீங்க? தோசையா? தோசை ஊத்துறாரு ஐயா. ஏன்னா ஐயாவோட கடைக்கு போய் நம்ம எல்லாம் சாப்பிடணும், நிறைய கூட்டம் இருக்கு, பசிக்கும். ஐயா இப்ப தோசை ஊத்த ஆரம்பிச்சிட்டார், ரெடியா வச்சிருக்காரு தோசை நமக்கு. அண்ணே அண்ணா எதற்காக நான் ஐயாவை உள்ள இருக்கிறேன்னா, அந்த தோசை ஊத்துற ஐயாவுக்கு ஒரு தகுதி இருக்குண்ணே, ஒரு தகுதி இருக்கு. அந்த மாவை பதமா ஆட்டி எந்த அளவுக்கு தண்ணீரும் அரிசியும் சேர்ந்து உளுந்த பருப்பு போட்டு எந்த அளவுக்கு அந்த மாவை ஆட்டி அதை பதமா வச்சு தோசை பதமா ஊத்தி அந்த எண்ணெய் பதமா போட்டு அந்த தோசையை திருப்பி போட்டு நம்ம கொடுத்தா தானே சுவையான தோசை. அதுக்கு ஒரு தகுதி வேண்டும். ஆனா Udhayanidhi ஸ்டாலினுக்கும் மு க ஸ்டாலினுக்கும் என்ன தகுதி இருக்கிற சகோதர சகோதரி? நீங்க சொல்லுங்க. ஒரு கடையில போய் தோசை சாப்பிட்டா கூட மேலே கேலி பார்த்து தோசை சாப்பிடுறோம். அண்ணே சட்னி நல்லா இருக்குமா? ஊர்லயே சொல்லுவாங்க, இந்த கடையில தோசை தானே நல்லா இருக்கும், அங்கதானே கெட்டி சட்னி கிடைக்கும், இந்த கட்சியில இந்த கடையில சாம்பார் அருமையா இருக்கும் அண்ணே, இந்த கடையில டீ அருமையா போடுவாங்கண்ணே. ஐயா ஊர்ல ஒரு டீ குடிக்கிறதுக்கு அவ்வளவு யோசிக்கும் பொழுது ஓட்டு போடுறதுக்கு ஏங்க ஐயா யோசிக்க மாட்டீங்க அப்படிங்கறத என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஒரு தோசை சாப்பிட்றதுக்கு, ஒரு இட்லி சாப்பிட்றதுக்கு, ஒரு டீ சாப்பிட்றதுக்கு விநாயகா டிஃபன் சென்டர் மாதிரி நல்ல கடைக்கு போய் தோசை சாப்பிடலாம், அண்ணன் பதமா பக்குவமா தோசை போடுவாரு, சட்னி நல்லா ஆட்டுவாருன்னு யோசிக்கிறோம். ஆனா உங்களை ஆளக்கூடியவர்களை மட்டும் ஏங்கய்யா ஏதோ சும்மா ஓட்டு போட்டு விட்டுறீங்க. ஐயா இந்த முறை நாம் அதை மாத்த போறோம். நாம் அனைவரும் சேர்ந்து அதை மாற்ற போகின்றோம். இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்குதுங்க ஐயா, நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கு. இந்தியாவிலே இத்தனை காலமாக இதற்கு முன்பெல்லாம் எல்லாம் ஊழல். இவன் பத்துக்கு நாலு மார்க் வாங்கினா, இவன் பத்துக்கு அஞ்சு மார்க் வாங்கியிருக்கான், இவனுக்கு ஒரு குத்து. இந்த வடிவேலு என்ன சொல்லுவார்ல, யாருக்கே ஓட்டு போட்டேன்னா அண்ணா தென்னை மரத்துக்கு ஒரு குத்து, அதுக்கு ஒரு குத்துங்கிற மாதிரி நம்ம கிட்ட வேற வாய்ப்பே இல்ல. ஒருக்கா இவங்களுக்கு போடுவோம், ஒருக்கா அவங்களுக்கு போடுவோம், மாத்தி மாத்தி போட்டா கொஞ்சமா கொள்ளை அடிப்பான். இப்படித்தாங்க ஐயா தமிழ்நாட்டுல ஓட்டு போட்டோம். கேப்டன் ஐயாவை போல மாவீரர்கள் இடையிலே வந்தார். இரண்டாயிரத்தி ஆறுல விருதாச்சலத்துல ஒரு புதிய அரசியல் மாற்றத்தை, ஒரு பாதையை கொடுப்பேன் என்று சொல்லி இரண்டு கட்சிகளுக்கு எதிராக ஒரு பெரிய யுத்தத்தை நடத்தி, இன்னைக்கு அண்ணன் கேப்டன் ஐயாவோட ரசிகர் கீழ இருந்து கேட்கிறார், அண்ணன் பேசுங்க பேசுங்க. இன்னைக்கு அண்ணனுக்கு தெரியும், இன்னைக்கு அண்ணனுக்கு தெரியும், கேப்டன் ஐயா உயிரோடு இருக்கும் பொழுது இந்த கட்சிகள்லாம் கேப்டன் ஐயாவை சித்திரவதை பண்ணாங்க. அந்த பாலத்தை திருப்பு, கேப்டன் ஐயா மண்டபத்து மேல ஏத்துற பாலத்தை, இருற பாதி மண்டபத்தை, இது ஒரு கட்சி. கேப்டன் ஐயா எம்எல்ஏ தூக்குடா, இது இன்னொரு கட்சி. ஆனா கேப்டன் ஐயா இறந்த பிறகு ரெண்டு பேர் வந்து நடிக்கிறானுங்க பாத்தீங்களா. போன வருஷம் Udhayanidhi stalin அவர்கள் பிறந்த நாள் விழாவின் போது எத்தனை நிகழ்ச்சி நடத்தியிருப்பாருன்னு சொல்லுங்க ஐயா.
ஐயா, நம்ம குழந்தைக்கு ஒரு பிறந்த நாள்ல இருந்தா கேக் வெட்டி சாக்லேட் கொடுத்து கொண்டாடுவோம், சரிங்களா? ஒரு குழந்தை ஒரு பத்து வீட்டுக்கு போய் சாக்லேட் கொடுத்துட்டு வரும். Udhayanidhi stalin பிறந்த நாளை எம் ஆர் கே பன்னீர்செல்வம் எத்தனை இடத்துல கொண்டாடி இருப்பாருன்னு சொல்லுங்க ஐயா. ஒரு நம்பர் சொல்லுங்க. இவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு தான் மைக் கொடுத்து மேடைக்கு வர வேண்டும். ஐயா, கடலூர் மாவட்டத்துல ஒரே நாள்ல உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள அறுநூத்தி இருபத்தி இரண்டு இடத்துல கொண்டாடினார். பாருங்க, அவ்வளவு கொண்டாடினதுக்கு விவசாய மக்களுக்கு ஏதாச்சும் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமாங்க ஐயா? நல்லா இருந்திருக்குமாங்க ஐயா? ஏழை மக்களுக்கு ஏதாச்சும் பண்ணியிருந்தா நல்லா இருக்குமா? அறுநூத்தி இருபத்தி இரண்டு இடத்துல ஒரு குடும்ப வாரிசனுடைய பிறந்த நாள் விழாவை கொண்டாடுறாரு. ஏன்னா அப்பதான் இந்த குடும்பத்திலே பிறந்த வாரிசு கதிரவனுக்கு சீட்டு கிடைக்கும். தோசை போடுறேன்னா நீ பாத்துக்கிட்டே தோசை போட்டிருக்காரு. ஏன்னா நீ இருபது ரூபா கொடுத்து என் தோசையை சாப்பிட்றதுக்கு இந்த பேச்சு பேசுற நீ. நான் மாவு அரைச்சு எண்ணெய் எல்லாம் ஊத்தி சுட சுட உனக்கு ஊத்துனா தான் இருபது ரூபா கொடுப்பேன் தலைவா. அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா எந்தவித எந்தவித ஒரு ஆளுமையும் இல்லாமல், மக்கள் பணி சேவை செய்யாமல் தமிழகத்துல அந்த இனிஷியலை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு கூட்டம் அமர்ந்திருக்கிறது. அவர்களை விரட்டி அடிக்க வேண்டும் என்று இளைஞர்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கு. இன்னைக்கு இளைஞர் பெருமக்கள் அதிகமா இருக்கிறீங்க, இளைஞர்கள் அதிகமா நிக்கிறீங்க. அண்ணா, யாராச்சும் இந்த குரூப் போர் குரூப் த்ரீ எல்லாம் எழுதுறீங்களா? கை தூக்குங்க பார்க்கலாம். இப்ப அந்த பஞ்சாயத்துக்கு வருவோம். ஐயா, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும் பொழுது தேர்தல் அறிக்கையிலே சொல்லி இருந்தார்கள், நாங்க ஆட்சிக்கு வந்த ஐந்து வருடத்துல மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் குழந்தைகளுக்கு அரசு வேலை கொடுப்போம். மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர். அப்ப வருஷத்துக்கு எழுபதாயிரம் பேர். ஏன்னா அஞ்சு வருஷங்க ஐயா, மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை அஞ்சாயிரம் டிவைட் பண்ணா வருஷத்துக்கு எழுபதாயிரம். ரெண்டரை வருஷம் முடிஞ்சது. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பேர்த்துக்கு பாதிக்கு பாதி இன்னைக்கு அரசு வேலை கொடுத்திருக்கணும். எத்தனை பேர்த்துக்கு அரசு வேலை கொடுத்திருக்காங்கிற டாக்குமெண்ட் கையில வச்சிருக்கிறாங்க ஐயா. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு என்னென்ன எக்ஸாம் எல்லாம் நடத்தி இருக்கிறாங்க. கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, குரூப் இரண்டு, குரூப் ஒன்று, குரூப் நான்கு, டூரிஸ்ட் ஆபீசர், குரூப் மூன்று, குரூப் மூன்று ஏ இதெல்லாம் நடத்திருக்காங்க இந்த பரீட்சையெல்லாம். இப்ப ஒன்னொன்னா பாப்பங்க ஐயா. கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பேர் எழுதுனாங்க, இன்னும் போஸ்டிங் போடல. கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த வருஷம் ஜனவரி ஆறாம் தேதி எழுதுனாங்க, போஸ்டிங் போடல. குரூப் டூ பரீட்சை ஒன்பது லட்சம் பேர் எழுதினாங்க, அது நூத்தி பதினாறு பேருக்கு போஸ்டிங் போட்டிருக்கிறாங்க. குரூப் ஒன் பரீட்சை ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு எழுதினாங்க, போஸ்டிங் போடல. குரூப் நாலு இருபத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி முப்பத்தஞ்சு பேர் எழுதினாங்க, பத்தாயிரம் பேருக்கு போஸ்டிங் போட்டிருக்காங்க. டூரிஸ்ட் ஆபீசர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் எழுதினாங்க, என்ன போஸ்டிங் போடல. குரூப் மூன்று இருபத்தி எட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எழுதினாங்க, இன்னும் போஸ்டிங் போடல. ஐயா, திமுக அரசு வந்த பிறகு குரூப் ஒன்று, குரூப் இரண்டு, குரூப் மூன்று, குரூப் நான்கு, வேற tourist officer, combined engineering service, இதெல்லாம் தமிழகத்தில் மொத்தமாக எழுதி இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் பேர். எத்தனை பேர்த்துக்கு வேலை கிடைச்சிருக்குன்னா இன்னைக்கு வரைக்கும் பத்தாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்னு. பாருங்க ஐயா, இன்னைக்கு எத்தனை பேர்த்துக்கு வேலை கொடுத்திருக்கணும்? ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பேர்த்துக்கு இன்னைக்கு வேலை கொடுத்திருக்கணும். ஆனா இளைஞர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஒரு வேலையை தமிழக அரசு பத்தாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்னு. ஆனா உங்களுக்கு வேலை கிடைக்கல. யாருக்கெல்லாம் வேலை கிடைச்சிருக்குன்னு பார்க்கலாம். எந்த வேலையும் செய்யாம, எந்த தகுதி இல்லாம Udhayanidhi stalin இந்த நேரத்துல அமைச்சர். நீங்க எல்லாம் வாங்கு வாங்குன்னு குரூப் நாலு, குரூப் மூணு, குரூப் ரெண்டு, இன்டர்வியூ, மெயின்ஸ், பிரிலிம்ஸ் மாத்தி மாத்தி தலைகீழா நின்னு அரிக்கன் லைட்ல படிச்சு, வீட்டுக்கு வெளியே வீதி லைட்ல படிச்சு, இங்கிருந்து பஸ்ஸை பிடிச்சி சென்னைக்கு போய் கடலூருக்கு போய் பரீட்சை எழுதி நமக்கு நடக்கலைங்க ஐயா. ஆனா Udhayanidhi stalin பட்டத்து இளவரசர், அமைச்சர், ராஜ்பவன்ல தனியா அவருக்கு மட்டும் நிகழ்ச்சி. அடுத்து அவரே கிளப்பி விட்டுட்டாரு துணை முதலமைச்சர்னு. நீங்கெல்லாம் கோவப்பட்டவுடன் அவரே சொல்றாரு, இல்ல எதிர்கட்சிகள் பதப்பிய வதந்தி, நான் அந்த மாதிரி ஆசைப்படலை. இது அவருக்கு. தமிழகத்துல இன்னைக்கு துரைமுருகன் ஐயா, பொன்முடி ஐயா அவர்கள்லாம் அமைச்சர்கள், அவங்களுடைய குழந்தைகள் எம்பிக்கள். சென்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐயா, தென் சென்னை, சவுத் சென்னையினுடைய எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன், அவருடைய தம்பி நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, அவங்க அப்பா தங்கப்பாண்டியன் முன்னாள் அமைச்சர். அப்படியே மத்திய சென்னைக்கு வந்தீங்கன்னா தயாநிதி மாறன் எம்பி, அவங்க அப்பா முரசொலி மாறனை பத்தி உங்களுக்கு தெரியும். அப்படியே மேல வட சென்னைக்கு வந்தீங்கன்னா கலாநிதி வீராசாமி, ஆற்காட்டு வீராசாமி அவருடைய பையன் வட சென்னையினுடைய எம்பி. ஒன்னொன்னா ஒன்னொன்னா அப்படியே பஞ்சாயத்து பண்ணிட்டு வரலாங்க ஐயா. அப்படியே சுத்தி சுத்தி தமிழகத்தை தொலாவி பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு குடும்பங்கள் எம்எல்ஏவாக, கீதா ஜீவன் மந்திரியா இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும், தூத்துக்குடி, அவங்க தம்பி மேயர், அக்கா மந்திரி. T R B Raja, T R Baalu M P, அவர் பையன் டிஆர்பி ராஜா மந்திரி. தமிழ்நாடு முழுவதுமே நீங்கெல்லாம் மாங்கு மாங்குன்னு படிச்சா உங்களுக்கு ரிசல்ட் இல்ல. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பேர்த்துக்கு இன்னால வேலை கொடுத்திருக்கணும். முப்பது லட்சம் பேர் இத்தனை எக்ஸாம் பரீட்சை எழுதி மொத்தமாக வேலை கிடைப்பது பத்தாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்னு. இந்த நேரத்துல ஐயா மோடி ஐயா சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன்ல சொன்னார். என்ன சொன்னாருங்க ஐயா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு ஜூன்ல சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் முடியும் பொழுது ஐநூறு நாட்கள்ல பத்து லட்சம் பேருக்கு மத்திய அரசு வேலை என்று சொன்னார். பாத்தீங்களா? அப்பப்ப மந்திரிகள்லாம் வந்து கொடுப்பாங்க. பத்து லட்சம் பேருக்கு ஐநூறு நாட்கள்ல மத்திய அரசு பணியாணையை வழங்கி இருக்கின்றோம். பத்து லட்சம் பேருக்கு மத்திய அரசினுடைய வேலையை ஐநூறு நாட்கள்ல நம்ம கொடுத்திருக்கிறோம். ஆனா இவங்க ரெண்டரை வருஷத்துல ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பேருக்கு கொடுக்க வேண்டிய வேலையில பத்தாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒரு பேருக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஆனா எந்த தகுதி இல்லாம, திறம் இல்லாம இந்த குடும்பத்தினுடைய குழந்தைகள் மட்டும் எம்பிக்களாக, எம்எல்ஏக்களாக, அமைச்சர்களாக உட்கார்ந்து. ஐயா, இதைத்தான் நம்ம எதிர்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் இதாங்க ஐயா, இதான் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவருடைய மகனுக்கு எம்பியா, இல்ல அஞ்சு வீட்டுல பத்து பாத்திரம் தேய்ச்சு வளர்க்கப்பட்ட ஹீராபென் அம்மையாருடைய மகன் நரேந்திர மோடி அவருடைய எம்பியா நீங்க முடிவு பண்ணுங்க ஐயா. கடலூர் அது ஒண்ணுதாங்க ஐயா நீங்க பண்ணணும் ஐயா. இந்த முறை தேர்தலை பொறுத்தவரை உஞ்சோடிய சொல்லுவாங்க, சீட்டு கட்டு போட்டா உஞ்சோடிய காட்டும் ஐயா. நம்மை பொறுத்தவரை கடலூர்ல உங்க வேட்பாளர் யாருன்னா, நம்ம வேட்பாளர் யார் நின்றாலும் அவர்கள் பெயர் நரேந்திர மோடி தான். அந்த வேட்பாளர் நரேந்திர மோடிக்கு வேலை செய்வார், நரேந்திர மோடி அவர்கள் உங்களுக்கு வேலை செய்வார். சகோதர சகோதரர், இதுதாங்க இந்த எலெக்ஷன், ஒண்ணுமே இல்லை. யார் நிக்கிறாங்க, எந்த ஊரு, எந்த ஜாதி, எதுவும் நமக்கு தேவையில்லைங்க ஐயா. நரேந்திர மோடி அவருக்கு வேலை செய்வதற்கு உங்களுக்கு சேவகனாக பாரதிய ஜனதா கட்சி கடலூர்ல எம்பி நிறுத்துறோங்க ஐயா. தொழிற்சாலைகளை கொண்டு வருகின்றோம், விவசாயத்தை ஊக்குவிக்கின்றோம். நெய்வேலி பிரச்சனை இப்பதான் நெய்வேலி பேசிட்டு வந்தாங்க ஐயா, எப்படி தீர்க்க போறோம்னு அதையும் தீர்த்து வைக்கிறோம். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறோம். உண்மையான சாமானிய மனிதர்களுக்கான அரசியல் தளத்தை உருவாக்கின்றோம். குடும்ப அரசியலை அடித்து உடைக்கின்றோம். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்பிக்கையோடு ஒரு வாக்கு, ஒரு ஓட்டுங்க ஐயா. இப்ப கிளம்பி வருவானுங்க எல்லாம் நான் போனதுக்கு அப்புறம், அண்ணே உங்க காலில் விழுவுறேன், அக்கா நல்லா இருக்கிறீங்களா, அக்கா என்ன முகம் கருத்து போச்சு, அக்கா கை என்ன இப்படி இருக்கு, ஓட்டு போட்டுருங்க, எல்லாம் வருவாங்க. ஹார்லிக்ஸ் கொடுக்கறேன், பிஸ்கட்டை கொடுக்கறேன், போமிட்டா கொடுக்கறேன், ஆயிரம் ரூபாய் கொடுக்கறேன்னு வருவாங்க. யார் வந்தாலும் கூட ஐயா, நாம் தெளிவாக இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்தியா தெளிவாக இருக்கிறது. நரேந்திர மோடி தான் மீண்டும் வேண்டும் என்று நம்முடைய நாடு தெளிவாக இருக்கிறது. தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது எம்பிக்களும் கூட நாம கொடுக்கணுங்க ஐயா, நம்ம கடமை, நம்ம கொடுக்கணுங்க ஐயா. காரணம், அதே வளர்ச்சி பாதையில நாம் இருக்கணுங்க ஐயா. அந்த பத்தாயிரத்தி முன்னூறு என்னங்க ஐயா அது? தமிழ்நாட்டுல இந்த வெளிநாட்டு முதலீடாளர்கள் வந்து முதலீடு பண்றாங்கன்னு ஒரு மாநாடு நடத்துனாங்க, பாத்தீங்களாங்க ஐயா?
நிதியமைச்சர் சொன்னார், ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி Dravida model அரசு அப்படின்னார். சரி, நான் பேச வேண்டாம்னு தான் பார்த்தேங்க ஐயா. சரி, சின்ன பசங்கிட்ட போய் எதுக்கு சண்டை போட்டுட்டு பொழைச்சு போட்டு. மறுபடியும் சொன்னாங்க, ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி எங்க ஸ்டாலின் அரசு வாங்கி இருக்கிறாங்க, எங்க திறமையை பாத்துங்கல்ல. அப்பவும் பார்த்தேன், அண்ணா வேண்டாம், விளையாட்டு வேண்டாம், கம்முன்னு இருங்கண்ணே, நான் பேச விரும்பல. மூணாவது நாள் எல்லா அமைச்சர்களும் ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி பணம் வந்திருக்கு, இதன் மூலமாக தமிழகம் பாத்தீங்கல்ல எப்படி அப்படின்னார். அப்புறம் பிரஸ் கூப்பிட்டேன், சரி ஒண்ணு சொல்லாதான் புரியும் அப்படின்னு. அண்ணே, யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேசல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி மாசம் போன வருஷம் நடத்தினாரு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. முப்பத்தி மூன்று லட்சம் கோடி ரூபாய் வாங்கினார். முப்பத்தி மூன்று லட்சம் கோடி ரூபாய். நம்ம ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி, அஞ்சு மடங்கு கம்மி. தமிழகம் முடிஞ்ச உடனே குஜராத் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு முடிச்ச உடனே அவங்க ஆரம்பிச்சாங்க. ஜனவரி பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, இருபத்தி ஆறு லட்சம் கோடி. எவ்வளவுங்க ஐயா? இருபத்தி ஆறு லட்சம் கோடி. உடனே Dravida model அரசு பார்த்துச்சு, பிஜேபி நாலதான் எங்களுக்கு வர்ற காசு குறைஞ்சு போச்சு. நான் சொன்னேன், இதான் நான் பேச மாட்டேன்னு நான் சொன்னேன்ல, நீ ஆறு லட்சத்து அறுபதாயிரம் கோடி ஓவரா நீ டாம்பிகம் பண்ண, அதான் நான் பேச வேண்டிய நிலைமை. நீ வந்து உத்தரப்பிரதேஷ்காரனா பான் பிராக் போடுவான், உத்தரப்பிரதேஷ்காரனா நம்ம ஊர்ல வந்து டாய்லெட் கட்டுவான், உத்தரப்பிரதேஷ்காரனா ரோடு போடுவான். ஐயா, இன்னைக்கு உத்தரப்பிரதேசல ஒன்பது ஒன்பது விமான நிலையங்கள் இருக்கிறது. ஒன்பது. தமிழ்நாட்டுல ஒன்பது இல்லைங்க ஐயா. அவன் அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு இப்ப களத்துல இறங்கி இருக்கிறான். அடுத்த இருபத்தஞ்சு வருஷம், அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் யோகி களத்துல இறங்கியாச்சு. விமானத்தை ரோட்ல இறக்குறாங்க, ஆறு லேன் ஹைவே போட்டு விமானத்தை இறக்குறாங்க. அடுத்த கட்டத்திற்கு உத்தரப்பிரதேசம் தயாராகி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை முந்தி அடிச்சுட்டாங்க ஐயா. இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக இருந்தோம். மகாராஷ்டிரா ஒன்று, உத்தரப்பிரதேசம் இன்னைக்கு ரெண்டாவதுக்கும் தமிழ்நாடு மூணாவதுக்கும் போயிருச்சு. இப்ப நான் சொன்னேன், ஏங்க உங்க Dravida model அரசு பெருமை என்ன? உத்தரப்பிரதேஷ்காரங்களை வடக்கு வடக்குல இருந்து வர்றவங்களை தவறா பேசி பேசி இன்னைக்கு நாம மூணாவதுக்கு போய் அவங்க ரெண்டாவதுக்கு வந்ததாயா மிச்சம். இப்பவாவது திருந்தி தொலைங்கன்னா திருந்துற மாதிரி தெரியலீங்க ஐயா. இப்பவும் ஐயா, நம்மை பொறுத்தவரை இந்தியா வளரணும், அதுல தமிழ்நாடு முதன்மையா இருக்கணும். நாம சண்டை வச்சுக்கலாம், நமக்கு யூபிக்கும் சண்டை போட்டுக்கலாம், நீ முதல்லையா நான் முதல்லையா, தமிழ்நாட்டை முதன்மையா பண்ணலாம். ஆனா இந்த தற்கூரிகளுக்கு தமிழ்நாட்டை முதன்மையா பண்றதுன்னா தமிழ்நாட்டை முதன்மையா பண்றதுன்னா சாராய விற்கிறதுல முதன்மையா பண்ணி வச்சிருக்காங்க. நாற்பத்தி நாலாயிரம் கோடி பண்ணி வச்சிருக்காங்க. கடன் வாங்குறதுல முதன்மையா பண்ணி வச்சிருக்காங்க எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி. ஊழல் வழக்குல முதன்மையா பண்ணி வச்சிருக்காங்க. முப்பத்தஞ்சு அமைச்சர்ல பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடக்குது. ஐயா, முதன்மை தமிழகமாக நாங்கள் மாற்றி காட்டுகின்றோம் என்றால் ஏழை மக்கள், விவசாய பெருமக்கள், இளைஞர்கள், பெண்கள், இந்த நான்கு சமுதாயத்தை மையப்படுத்தி ஒரு அரசியல் நடந்தால் மட்டும்தான் அது முதன்மை மாநிலமாக அது வளர முடியும். இன்னைக்கு மோடி ஐயா செய்யறாரு, தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா கட்சி செய்யும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உங்களுடைய அன்பும் ஆதரவும் முழுமையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்திருக்க வேண்டும். கடலூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரை நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நீங்கள் அளிக்க வேண்டும் என்று சொல்லி அற்புதமான வரவேற்பளித்து பெரும் ஆதரவோடு ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை தன்னெழுச்சியாக வந்த குறிஞ்சிப்பாடி மக்களை பார்த்து நான் தலை வணங்கி என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் சரி செய்கின்றோம், நம்பிக்கை எங்கள் மீது இருக்கட்டும், எங்களோடு பயணம் செய்யுங்கள், மாற்றம் நிச்சயம்.